இந்த மக்கு கமருதீன் என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த பேட் டச் விஷயம் இது வந்து கமருதீன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான். அன்னைக்கே நீ வந்து பேட் டச் சொன்னபோது எனக்கு வந்து தூக்கி வாரி போட்டுடுச்சு, அம்மா சத்தியமாக நான் எதுவுமே சொல்லன்னு சொல்லிட்டு பாரு, கமருதீன், அமித் இவங்கெல்லாம் பேசி முடிச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு உள்ளே வந்து சாந்திரா கிட்ட வந்து அவள் வந்து பேட் டச் பற்றி சொல்லிட்டு இருக்கா. அடப்பாவி பாரு, இந்த டாக்கே ஸ்டார்ட் பண்ணலையடா, நீ தானடா வந்து சொன்ன பா இந்த மாதிரி பேட் டச் பண்ணிடுறது எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பி நீ இது பண்ணால் நான் உனக்கு அவ்வளோதான் அப்படின்லாம் வந்து அவ்வளோதான் நீ மிரட்டிட்டு வந்த. இப்போ உள்ளே வந்து சாந்திரா கிட்ட வந்து இது மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சாந்திராவும் அது அன்னைக்கே நடந்த விஷயம் தானே, அப்புறம் எதுக்கு எடுத்துன்னு வரீங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் திவ்யா வந்து குளிச்சுட்டு வராங்களா, மேடம் வந்து அப்படியே வந்து எல்லாமே வந்து கேட்டுன்னு இருக்காங்க. அவங்க வந்து கேர்ள் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட ஹேர். ஸோ கமருதீன் போன பிறகு சாந்திரா ஏதோ நல்ல மாதிரி சொல்கிறா, பாரு அன்னைக்கே வந்து நம்ம இந்த விஷயம் வந்து சொல்லிட்டோம் இல்லையா, ஸோ வைல்ட் கார்டு டைம்லேயே வந்து நம்ம பேசிட்டோம் பாருக்கிட்ட, அப்புறம் எதுக்கு இந்த விஷயம் வந்து திருப்பியும் வருதுன்னு சொல்லிட்டு சாந்திரா சொல்லும்போது, எனக்கு தெரியும் பாருவை பற்றி எனக்கு தெரியும், ஏன்னா அவளோட கேம் வந்து முடிஞ்சு போச்சு நம்ம எல்லாரும் சொன்னோம் இல்லையா, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பாரு வந்து யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ அதனால இப்போ கமருதனை வந்து அவளுக்கு வெளியே தள்ளணும், அதனால அவள் பண்ணுற விஷயந்தான் இது பேட் டச். அதுவும் நடக்கலன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ மேடம் வந்து திருப்பியும் வந்து லவ் பண்ணுவாங்களா, ஸ்ட்ரெச் பண்ணும்போது காலை பிடிப்பாங்களா, கையை பிடிப்பாங்களா, அதுக்கப்புறம் பேட் டச். ஏண்டி பைத்தியம், அவள் வந்து அதை சொல்லவே இல்லை. ஏன்னா கமருதீன் வந்தா எடுத்துன்னு வந்தான், நீ வந்து அன்னைக்கு சொன்னியே வாட்டர் மெலன் கிட்ட பேட் டச், அந்த விஷயம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதையே வந்து நீ சொல்ற, அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அவங்க சரி பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா யாராவது இப்படிதான் சொல்லிட்டு, இவங்களே வந்து மனசுல வந்து போட்டு வச்சிருக்காங்க ஆல்ரெடி. ஒரு பெரிய எஸ்ஏ வந்து மைண்டில் வந்து எழுதி வச்சிருக்காங்க, பாரு இப்படி தான், கமரு இப்படி தான், அவங்களுடைய லவ் கண்டென்ட் இப்படி தான் சொல்லிட்டு. ஸோ மேடம் வந்து அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறாங்க இப்போ. ஸோ திவ்யா வந்து அப்படியே வண்டி வண்டியாக பேசுகிறாங்க. ஒரு பொண்ணுக்கு தெரியாதா குட் டச் எது பேட் டச் எதுன்னு? பேட் டச் பண்ணால் உடனே வந்து அன்றைக்கே வந்து நீ மூஞ்சிலே அப்பு இல்லைனா வந்து சொல்லு பேசாதன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வந்து இது பண்ணீங்கல்ல, இது வந்து பாருவோட பிளானிங் தான். ஏன்னா பாரு தான் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கா கமருதனை வெளியே தள்ளுறதுக்காக. இப்போ கண்டென்ட் இல்லை, அதனால மேடம் வந்து இப்படி பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் சொல்ல, நீங்கள் அங்கேயே சொல்லிட்டு விட்டுருந்தா பரவாயில்ல, திருப்பி நெக்ஸ்ட் ரூமுக்கு எடுத்துன்னு போயிட்டு கனி, விக்ரம், சபரி, அரோரா எல்லாம் இருக்காங்க அந்த ரூமில். ஸோ அங்கே போயிட்டு இப்போ பார்வதி வந்து பேட்டர்ஷி பற்றி பேசுகிறான்னு சொல்லிட்டு எப்படி வந்து சொல்கிறாங்க பாரு, நடக்காத ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அங்கே என்ன கான்வர்சேஷன், யார் என்ன பேசுனான்னே உங்களுக்கு தெரியாது. சாந்திரா ஏதோ ஒரு விஷயம் சொன்னதுக்கு அவங்க நீங்களா வந்து ஒன்று வந்து பெருசாக வந்து கிரியேட் பண்ணிட்டு ஆமாம் பாரு இப்படி தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு கனிக்கிட்டலாம் வந்து சொல்கிறாங்க. கனி ஏன் இப்படிலாம் அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு கனியை வந்து கேட்குறாங்க. கமருதீன் சாந்திரா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அரோரா குளிச்சுட்டு போனாங்க. ஸோ அரோரா பேரும் வந்து அதில் வந்தது. ஸோ அரோராவுக்கு வந்து கஷ்டமாகும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து பார்வதி கிட்ட பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் இவளுக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ இவளால் தான், அதாவது பார்வால தான் வந்து கமருதீன் வந்து இப்படி ஆயிட்டானா, இதெல்லாம் வந்து சாந்திரா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. ஸோ அரோராவது புரிஞ்சுப்பானா, பாரு வந்து புரிஞ்சுக்க மாட்டா. ஸோ அதனால தான் வந்து நான் இவளை விட்டு கொடுத்து அவ கூட இருந்தேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கேவலமான ஒரு எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. இதெல்லாம் திவ்யாவுக்கு பேச தெரியல. பாரு வந்து அந்த பேட் டச் அந்த பேட் டச் விஷயமே வந்து பாரு வாயிலிருந்து வரவே இல்லை மக்களே. நானும் லைவ் தான் பார்த்துட்டு இருந்தேன். கமருதீன் தான் வந்து சொல்லிட்டு இருந்தார், நீ அன்னைக்கு சொன்னது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு. அதை வந்து சாந்திரா கிட்ட சொல்லியிருந்தாங்க. சாந்திரா வந்து திவ்யா கிட்ட சொன்னாங்க. திவ்யா அதை அப்படியே வந்து நல்லா எக்ஸ்ட்ரா மசாலாலாம் போட்டு மற்றவங்க கிட்ட வந்து பற்ற வச்சுட்டாங்க. அரோரா வந்து அவ எதுக்கு இப்போ எடுத்துன்னு வரான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் ஒரு சப்போர்ட் பண்ணாங்க பார்வதிக்கு. இது பாருங்க, நம்மளுக்கு தெரியாது அவங்க என்ன அங்கே என்ன நடந்தது இல்லை அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா விக்ரம்க்கு பார்வதி வந்து ஒன்று முன்னாடியே தெரியும், அவங்க ஃபேமிலியிலேருந்து வர போகிறாங்க. ஸோ நம்ம வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம், நம்மளே வந்து ஒன்று க்ரியேட் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி தான் வந்து விக்ரம் சொல்கிறாரு. Hundred percentage correct. Divya எதுக்கு இந்த மாதிரி ஓவராக துள்ளுறான்னு தெரியல. ஏன்னா பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும் அந்த மாதிரி தான் வந்து திவ்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், பார்வதியால் தான் இப்படி நடக்குதுன்னு இவளே இப்படி நினச்சாங்கன்னா வெளியே இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படிலாம் வந்து நினைப்பாங்க சொல்லுங்க. இப்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான், திவ்யாக்கு என்ன பிரச்சனை? அவங்க கிட்ட வந்து யாராவது சொன்னாங்களா? திவ்யா சொல்கிறாங்க கமருதீன் கிட்டே நான் சொல்லியிருப்பேன், சரி வேணாம் நான் சொன்னதுனால ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு தான் சும்மா இருந்தேன், இனிமேலாம் வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் சொல்லிடுவேன். உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, நீ ஒரு மூலையில தானே இருக்க, நீ அங்கேயே இரு, எதுக்கு தேவையில்லாமல் இவங்களோட பிரச்சனையில வர்ற? யாராவது உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்லை இல்லை. பாருவோ கமருதீனோ உங்ககிட்ட ஏதாவது சொன்னால் நீ வந்து உன்னோட கருத்து சொல்லலாம். ஆனால் அது வரைக்கும் நீ வந்து எதுக்கு இந்த ஃபால்ஸாக வந்து இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுற? இது எப்படி தெரியுமா இருக்குது? இந்த சம்பவத்தை பற்றி தெரியாத ஒருத்தர் வந்து திவ்யா பேசுறது கேட்டால் ஆமாம்ல திவ்யா சொல்கிறது எவ்வளோ கரெக்டாக அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ ஃபுல்லாக அந்த கதை தெரியாமல் எதுவுமே சொல்லக்கூடாது திவ்யா. அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து அப்படியே வாய் மூடிட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் விஷத்தை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணாமல் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க.